ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
உழவர் சந்தை அமைந்துள்ளது. இந்த உழவர் சந்தையில பல்வேறு இடங்களை சார்ந்த கிராமங்களை, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை சார்ந்த விவசாயிகள் தங்களது பொருட்களை அதிக அளவில் கொண்டு வந்து விற்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். தற்பொழுது தீபாவளி சமயம் என்பதால் அதிக வியாபாரிகள் தாங்கள் விளைவித்த பொருட்கள், வாழை உள்ளிட்ட பொருட்களை வந்து அதிக அளவில் வந்து இந்த பகுதியில விற்பனை செய்வதற்காக வந்தனர். அப்பொழுது அந்த பகுதியில மழையின் காரணமா அந்த உழவர் சந்தை முழுவதுமே சேரும் சகதியுமாக இருந்த காரணத்தினால் வியாபாரிகள் பெரும் அவதி அடைந்தனர். மேலும் வந்து அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இந்த சேரும் சகதி அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்கள் அதிகமாக பொருட்களை வாங்க வருவதற்கு அவர்கள் தயங்குவதாகவும் இதனால தங்களது வியாபாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில இந்த உழவர்கரை பகுதி அந்த உழவர் சந்தையை சரி செய்ய வலியுறுத்தி தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அந்த சேரும் சகதியிலேயே நாட்டு நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட நிர்வாகம் அதற்காக அந்த பகுதியில சரியாக பாதை மேற்கொண்டு அவர்களுக்கான வியாபாரிகளுக்கும் வரக்கூடிய பொதுமக்களுக்கும் சரியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் வலியுறுத்தி இந்த ஒரு போராட்டத்தை தற்பொழுது நடத்தி வருகின்றனர். மேலும் இதற்காக உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வியாபாரிகள் தற்போது வலியுறுத்தினர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
செங்கானா தான் 30 வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன். அண்ணாண்ட வியாபாரம் பண்ணால் போலீஸ் தொந்தரத்தாங்களே. இன்னாண்ட வந்து எங்கள் செலவுலேயே நாங்கள் மண்ணை கொட்டி வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்களால் வியாபாரம் பண்ணிட்டு போய் ஜுரம் தலைவலி இப்படியே பண்ணுறோம். 30 வருஷமாக இதான் உங்களுக்கு ஆதாரம், இதான் இடம், இங்கே தான் நீங்கள் நியமிக்கணும்ன்ற ஒரு சட்டத்திட்டமும் எங்களுக்கு மேலே இடத்துல காட்டல. நாங்களும் உங்கள் அவங்களாட்ட மனுஷால் தானே. நாங்களும் எத்தனை நாளைக்கு இந்த குப்பையிலே இந்த சாக்கடையிலையும் நாங்கள் கடந்து வாழறது எங்களால் முடியல ஐயா. எங்களுக்கு ஒரு இடம் நியமிக்கணும். வாழ்த்தார் வியாபாரம் தான் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து ஒரு மழை வந்தால் ஓடி ஒன்ற இடம் இல்லை ஐயா. அங்கே போனாலும் தோத்துறாங்க, அங்கே போனாலும் தோத்துறாங்க. இந்த விவசாய பொருள் வீணாக அழுகி போகுது. நாங்கள் எப்படி இதெல்லாம் நாங்கள் கரை சேர்த்து கொள்ளு கொடுக்குறது?
தீபாவளி பண்டிகைக்காக பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதால்